அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Turkey ஒரு காலத்தில் ஐரோப்பாவின் நோயாளி என்று அழைக்கப்பட்ட தேசம் இன்று வல்லரசு நாடுகளையும் மிஞ்சும் அளவிற்கு தொழில்நுட்பத்தில் மேம்பட்டு விளங்குகிறது. விமான தயாரிப்பானாலும், போர் விமானங்களை தயாரிப்பதானாலும், கப்பல்களை கட்டுவதானாலும், ட்ரோன்களை உருவாக்குவ உருவாக்குவதானாலும் இந்த தொழில்நுட்பங்கள் அனைத்திலுமே மேம்பட்ட நாடாக தற்போது Turkey உருவெடுத்திருக்கிறது. Turkey இப்படி மேம்பட்டு நிற்பது ஐரோப்பிய நாடுகளின், அமெரிக்க நாடுகளின் கண்களை உறுத்தி கொண்டிருந்தாலும் அவைகளையெல்லாம் சட்டை செய்யாமல் Turkey தொழில்நுட்பத்திலே முன்னேறி கொண்டிருக்கிறது. தொழில் துருக்கியின் தொழில்நுட்பம் மேம்பட்டு விட்டது. அது வல்லரசு நாடுகளுக்கு இணையாக தன்னுடைய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து விட்டதற்கு ஆதாரமாக அண்மையில் ஈரான் அதிபருடைய மரணத்தின் போது நிகழ்ந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கிறது. ஆம், ஈரானுடைய அதிபர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு ஈரானை நோக்கி திரும்புகின்ற பொழுது அந்த ஒரு மலை பகுதியில், ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் அவருடைய விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகி அந்த விபத்திலே அவர் இறந்து போன செய்தி உங்களுக்கு தெரியும். அந்த குறிப்பிட்ட பகுதியிலே ஆசர்பைசானிலிருந்து ஈரானுக்கு வரக்கூடிய அந்த வழியில அடர்ந்த வனப்பகுதியில மலைப்பகுதியில அந்த விமானம், அந்த ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியதை தொடர்ந்து தேடும் பணி ஆரம்பமானது. இந்த தேடும் பணியில ஈரானுடைய நூற்றுக்கணக்கான அந்த மீட்பு படையினர் மட்டுமின்றி ரஷ்யாவினுடைய மீட்பு படையினர் உட்பட பலர்கள் தேடும் பணியில ஈடுபட்டிருந்தார்கள். தொடர்ந்து பனிரெண்டு மணி நேரங்கள் தேடியும் இருட்டிவிட்ட பிறகும் மழை இருந்த சூழலிலும் கடுமையான பனிகள் நிறைந்திருந்த சூழலிலும் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர்களால் அந்த விழுந்த ஹெலிகாப்டரையோ ஹெலிகாப்டருக்குள் இருந்து விழுந்திருக்கக்கூடிய அந்த முக்கியஸ்தர்களை பற்றிய எந்த தடயங்களையும் கண்டறிய முடியவில்லை. இந்த நேரத்தில்தான் ஈரானுடைய வெளியுறவுத்துறை Turkey வெளியுறவுத்துறையை தொடர்பு கொண்டு எங்களுக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் உதவ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தது. அந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்றுக்கொண்ட Turkey தன்னுடைய அகஞ்சி ரக ட்ரோன்களை ட்ரோனை உடனடியாக அந்த விபத்து நடந்த பகுதியை நோக்கி அனுப்பி அனுப்பியது. அந்த கார் இருளிலும் அந்த அந்த இருளை அகற்றி பகலை போன்று அந்த இடங்களை மாற்றக்கூடிய அளவிற்கு வெளிச்சங்களை பாய்ச்சக்கூடிய அந்த tron, அந்த tron வந்த சில மணி துளிகளில் இறந்த அந்த விபத்துக்குள்ளான இட இடம், அந்த விழுந்து கிடக்கக்கூடிய இடம், அந்த விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் விழுந்து கிடக்கக்கூடிய இடங்களை பற்றிய குறிப்புகளை எல்லாம் எடுத்து ஈரான் அதிகாரிகளிடம் ஒப்படைத்து விட்டது. இந்த ஹெலிகாப்டரை தான் நீங்கள் பார்த்து படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஹெலிகாப்டர் இந்த ஹெலிகாப்டர் சாரி ஹெலிகாப்டர் இல்லை, இந்த ட்ரோனை தான் நீங்கள் படத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த tron துருக்கியினால தயாரிக்கப்பட்டது. நாற்பதாயிரம் அடி உயரம் வரையிலும் மேலே மேலே சென்று பறக்கக்கூடிய வலிமை பெற்றது. ஒரு நாள் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரமும் பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. கிட்டத்தட்ட ஆயிரம் டன் வரையிலும் வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கக்கூடிய ஆற்றலை பெற்ற பெற்றதாக இந்த tron இருக்கிறது. இது முழுக்க முழுக்க அந்த துருக்கியினுடைய சொந்த தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த ஈரான் அடி அதிபருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய ஹெலிகாப்டர் விழுந்து கிடந்த இடங்களை சில மணி துளிகளில் கண்டறிந்து கொடுத்ததற்கு பிறகு இந்த அகெஞ்சி ரக tron பற்றிய பேச்சுக்கள் உலகெங்கும் விரிவடைந்திருக்கிறது. பலர்களும் துருக்கியை பற்றியும் துருக்கியின் தொழில்நுட்பத்தை பற்றியும் துருக்கியின் அந்த ட்ரோன்கள் பற்றியும் பேசுவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். உலக அரங்கிலே இது தற்போது தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற தகவல்களை தொடர்ந்து பெற விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.